Hi, hello everyone. இன்றைக்கி நம்ம எப்பவும் போல் ஸ்போக்கன் English கிளாஸில் Daily Use sentences வந்து 10 சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். இந்த 10 சென்டென்சஸுமே பிகினர்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒன்று தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனல் ஆரம்பித்து 2 இயர்ஸ் ஆகுது. இடையில இடையில கொஞ்சம் பிரேக் ஆயிருச்சு. நமக்கு இனி ஒரு சேனல் இருக்கிறனால அதையும் கண்டினியூ பண்ண வேண்டியதாக போச்சு. அதனால் வந்து நிறைய பர்சனல் இஷ்யூஸ்னால் கொஞ்சம் கிளாஸ் போட முடியல. சாரி, உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். இனி வந்து தொடர்ந்து கிளாஸ் வந்து வரும் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட கேரண்டியாக நான் வந்து சொல்லிக்கிறேன். அதனால் டெய்லி பார்த்து உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அதே சமயத்தில் நம்ம சேனல் இது வரைக்கும் RSN Dhiya's channel, அதாவது என்னோடய டாட்டர் தியா நேமில் தான் இது வரைக்கும் போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அந்த நேமில் RSN Dhiya's சேனல்னு spoken English class போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து அந்த RSN Dhiya's channel அப்படிங்கிறது English Pesa Vaanga அப்படிங்கிற பேரில் தான் நான் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். நேம் வந்து மாற்றியிருக்கிறோம். இது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். English Pesa Vaanga அப்படிங்கிற பேரில் தான் இந்த சேனல் வந்து இனி இருக்க போகுது. அதனால் தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க நம்ம சேனலுக்கு. இனி கண்டினியூஸாக கிளாஸ் வந்து ரெகுலராக வரும் அப்படிங்கிறத உங்ககிட்ட நான் வந்து கண்டிப்பாக கேரண்டியோடு நான் சொல்லிக்கிறேன். அதனால் டெய்லி பார்த்து உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு தொடர்ந்து கொடுங்க. Learn well and talk well. Welcome back to English Pesa Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய Daily Use sentences வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனல் English Pesa Vaanga சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுத்து நம்ம சேனலை கொஞ்சம் வளர்த்து விடுங்க. இப்போ கிளாஸ் போகலாங்களா? ஃபர்ஸ்ட் ஒன், அதை என்னிடம் கொடுக்க முடியுமா? அதை என்னிடம் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்குறோம். Could you give it to me? கொஞ்சம் பொலைட்டாக கேட்டால் முடியும் அப்படின்னா கேன், முடியுமா அப்படின்னா can you அப்படின்னு முன்னாடி ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற உங்களுக்கு டவுட் வரும். ஆனால் நம்ம கொஞ்சம் பொலைட்டாக கேட்குறனால அந்த can use பண்ணாமல் இங்கே could use பண்ணுறோம். சரிங்களா? அதை என்கிட்ட கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது கிவ் it to me அப்படின்னு சொல்லுவோம். என்கிட்ட கொடுக்க முடியுமா அப்படின்னு பொலைட்டாக தான் நம்ம கேட்கணும். அதனால தான் குட்டு நீங்கள் யூஸ் பண்ணணும். எந்த இடத்துல நம்ம பொலைட்டாக could you please open the door, could you please open the window, அந்த மாதிரி இடங்கள்ல ஓப்பன் the window அப்படி சொல்லக்கூடாது. குட்டு தான் கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணணும் பொலைட்டாக சொல்கிறதுக்காக. அதனால் could you give it to me அப்படின்னு கேட்கலாம்.
நெக்ஸ்ட் பாருங்கள், அதை பெருசாக எடுத்துக்காதீங்க. சில விஷயங்கள் பேசும்போது நம்ம கேஷுவலாக பேசிடுவோம், அது வந்து அவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கலாம், நமக்கு தெரியாமல் பேசிடுவோம். அதனால் சாரிங்க, இது தப்பாக எடுத்துக்காதீங்க, பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படி சொல்லுவோம் இல்லைங்களா? அந்த இடங்கள்ல don't take it seriously, don't take it seriously அந்த மாதிரி நம்ம சொல்லணும். நெக்ஸ்ட் பாருங்கள், என்னிடமிருந்து வாங்கிக்கோ. சரி, உங்ககிட்ட இல்லைன்னா எங்கிட்டேருந்து வாங்கிக்கோ, அதனால் ஒன்றும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அது எப்படி சொல்லலாம்? என்னிடமிருந்து வாங்கிக்கோன்னு. Take it from me, from Meena எங்கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லலாம். டேக் it from me அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், அவனிடம் இருக்கட்டும். இப்போது அங்கே அவங்ககிட்ட தான் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன், போய் வாங்கிட்டு வரவா அப்படின்னு. இல்லை இல்லை வேண்டிய அவங்ககிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போது let him have it, let him have it, அவனிடமே இருக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்லி, விடுங்க அவங்ககிட்டயே இருக்கட்டு, அவனே வச்சிருக்கட்டு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு தான் நம்ம இங்கிலீஷில் let him have it அப்படி சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், ஈஸியாக எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம சீரியஸாக எடுத்துக்காதீங்க, ஈஸியாக எடுத்துக்கோங்க, லைஃப்பை ஈஸியாக எடுத்துக்கோங்க அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். அப்போ எப்படி சொல்லலாம்? Take it easy, take it easy அப்படி சொல்லுவோம். இப்போ நீங்கள் சொல்லிட்டு தான் இருப்பீங்க இந்த சென்டென்ஸில் வரக்கூடியது. நான் அதை செய்கிறேன், நான் அதை செய்கிறேன், அந்த வேலையை நான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை கொடுக்கும்போது நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறோம். Let me do it. அப்போ அந்த வேலையை செய்கிறதுக்கு என்னை விடுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? Let me do it, let me do it. அதையே வந்து ஐ do that அப்படி சொல்லலாமான்னா தாராளமாக சொல்லலாம். ஐ do that அப்படின்னு நான் அதை செய்கிறேன் அப்படின்னு ஐ do that அப்படி, ஐ do it அப்படின்னு சொல்லலாம், ஐ do that சொல்லலாம். அதே வந்து என்ன அதை இந்த வேலையை செய்ய விடுங்கன்னு சொல்கிறது தான் let me do it. அதைத்தான் நான் செய்கிறேன், அதனால் விட்டுருங்க, நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது அமைதியாக இருக்காத, ஏதாவது சொல்லு. சில பேர் ஏதாவது ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கும், அப்போ எதுவுமே பேசாமல் அமைதியாக லிசன் பண்ணிகிட்ருப்பாங்க. என்ன எதுவுமே பேச மாட்டேங்கிற, உன்னோட ரிலேட்டடான மேட்ரு தான் நாங்கள் பேசுகிறோம், இப்போ காலேஜ் சேரணும், எந்த கோர்ஸ் பண்ணணும் அப்படிலாம் நம்ம கேட்டுட்ருப்போம், பேரண்ட்ஸ் கேட்பாங்க. அப்போ எதுவுமே பேசாமல் இருந்தால் எப்படி? அதனால் அமைதியாக இருக்காது, ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? Don't be quiet. டூனா டூ அப்படின்னா செய்யின்னு சொல்லுவோம். இந்த இடத்துல டூ ப்ளஸ் not don't அப்படின்னு சொல்கிறோம். அந்த பி வந்து பி ஃபார்ம் வெர்பு இருன்னு அர்த்தம். Don't be அப்படின்னா இருக்காதே, பி குவைட் அப்படின்னா அமைதியாக இரு. Don't be குவைட்டுன்னா அமைதியாக இருக்காத, இப்படியே பேசாமல் அமைதியாகவே இருந்தால் என்ன அர்த்தம் அப்படி சொல்லு இல்லைங்களா? Don't be quiet, say something, ஏதாவது சொல்லு, சே சம்திங் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா?
நெக்ஸ்ட் பாருங்கள், எனக்கு மனசு சரியில்லை. இப்போ எங்கேயாவது கிளம்பி போகும்போது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சரி நீ வா மூவி போகலாம், ஷாப்பிங் போகலாம் அப்படி கேட்கும்போது நான் வரல, நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்க அப்படி சொல்லுவோம். அப்போது ஏன் அப்படின்னு எனக்கு மனசு சரியில்லைன்னு, I am not in a good mood, I am not in a mood அப்படி சொல்லலாம். I am not in a good mood அந்த மாதிரியும் சொல்லலாம். சரிங்களா? அடுத்தது எனக்கு காய்ச்சல் அடிக்குது, அதனால் நான் வெளியே வரல அப்படி சொல்லுவோம். I have a fever, I have a fever அப்படி சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நான் கிளம்பட்டுமா, நான் கிளம்பட்டுமா, shall I leave, shall I leave அப்படி கேட்கலாம். இந்த கிளாஸ் இந்த 10 சென்டென்ஸ் தான் இன்றைக்கி நான் கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி பார்த்த இந்த 10 சென்டென்சஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த கிளாஸ் பிடிச்சிருதுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் நம்ம சேனல் English Pesa Vaanga சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. Thanks for வாட்சிங்.